நம்ம ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்துல யோவான் எழுதின புஸ்தகத்துல முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது என்று. என் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே அந்த வார்த்தை உங்களுக்கு ஜீவனமா இருக்குது என்று. யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை விசுவாசிக்கிறார்களோ, பெற்றுக்கொள்கிறார்களோ, அவளுக்குள்ள தேவன் இருக்கிறார். உங்களுக்குள்ளாக தேவன் எப்படி வருகிறார் என்றால் அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியாக அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு வாரமும் ஆலயத்துல அவருடைய வார்த்தையை தியானிக்கும் போது அதை நீங்க பெற்றுக்கொண்டு உங்களுக்குள்ளே நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. இப்படியாக வேதம் சொல்லுகிறது. மூன்று கொலோசெயர் மூன்று பதினாறாம் அதிகாரத்தில் இப்படி சொல்லுகிறது, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாய் இருப்பதாக. கிறிஸ்துவின் வசனம் சகல ஞானத்தோடும் உங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பதாக என்று சொல்லு. அவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருந்ததனால் தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று அர்த்தம். என் தேவ பிள்ளைகளே, அவருடைய வார்த்தை உடன்படிக்கை பெட்டியாக இருந்தது. உடன்படிக்கையின் பெட்டியின் மேலே அவருடைய வார்த்தைகள் வைத்து இருக்கும்போது பரிசுத்தமாக அது காக்கப்பட்டது போல, இன்றைக்கு அவருடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்தின் பலகைகளை எழுதி கொள்ளுங்க, பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க, அதை காத்துக் கொள்ளுங்க, அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுங்க. அப்போ இருக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை பெட்டியாக பாத்திரமாக நீங்க மாறுறீங்க. என் தேவ பிள்ளைகளே, உடன்படிக்கையின் பெட்டிக்குள்ளாக தேவன் இருக்கிறார் என்றால் அது நீங்களே, நாமே உடன்படிக்கை பெட்டி. நமக்குள்ள தேவன் இருக்கிறார் என்றால் நாம ஜெபிக்கிற எல்லா காரியமும் அவர் செய்ய சித்தமா இருக்கிறார். எல்லா நேரமும் உங்களோடு கூட நம்மோடு கூட சஞ்சரிக்கிற ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.